சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த காரியம் செய்வதற்கு முன்னாலும் சற்று யோசித்து தான் செயல்பட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளுக்குமே கூட சற்று நிதானமாக யோசித்து எதிர்வினை ஆற்ற வேண்டும். யோசிக்காமல் எதையும் செய்துவிடாதே என்று அவ்வப்போது நான் உன்னிடம் கூறிக்கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் குழந்தையே, நீ இப்பொழுதெல்லாம் சதா சர்வ காலமும் எதையேனும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். ஒரு காரியம் துவங்குவதற்கு முன்பு சற்று யோசி என்று அறிவுரை வழங்கினேன். ஆனால் நீயோ காரியத்தை துவங்கிய பின்பும் சரியாக வருமா அல்லது நஷ்டத்தில் முடிந்துவிடுமா என்று யோசிக்க ஆரம்பிக்கின்றாய். சரிவர நடக்கவில்லை என்றால் எவ்வாறு சரி செய்வது என்று யோசிக்கின்றாய். சரிவர நடந்துவிட்டால் இது இவ்வாறே தொடருமா என்றெல்லாம் யோசிக்க தொடங்கி விடுகிறாய். நீ யோசிப்பது சரியா தவறா என்று கூட சில சமயங்களில் யோசித்து கொண்டும் இருக்கின்றாய். சரி, நான் இப்பொழுது உன்னை தெளிவாக்குகின்றேன். நீ இந்த காலகட்டத்தில் இந்த சூழ்நிலையில் யோசிப்பது சரியா தவறா என்று நான் உன்னை தெரிவிக்கின்றேன். யோசிப்பதில் தவறு இல்லைதான், ஆனால் அதற்கும் சில நிபந்தனைகள் உண்டு. எதை செய்வதற்கு முன்பும் நன்றாக யோசி, ஆனால் செய்ய துவங்கிய பின்பு அதில் வெற்றி அடைவோம் என்பதை மட்டுமே யோசிக்க வேண்டும். எந்த எதிர்மறை எண்ணங்களையும் உன் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டாம். நீ என்னை பற்றி ஏனும் யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது உன்னுடைய யோசனைகள் சரியான பாதையில் செல்கின்றதா அல்லது தவறான பாதையை நோக்கி நகர்கின்றதா என்பதை சுலபமாக தெரிந்து கொள்ளலாம். நீ ஆழ்ந்து யோசித்த பின் தெளிவான சிந்தனையுடன் நீ யோசித்து முடிவு அதற்கு பின் அந்த யோசனைகள் உன் பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவான தீர்வை தந்து அந்த யோசனை அங்கேயே முடிந்துவிட்டால் நீ சரியான கோணத்தில் யோசித்து கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். மாறாக நீ யோசிக்க யோசிக்க உனக்கு குழப்பங்கள் அதிகமானால், உனக்கான சிக்கல்கள் அதிகமாகிக் கொண்டே சென்றால், உன் யோசனைகள் முற்று பெறாமல் தொடர்ந்து கொண்டே சென்றால் நீ தவறான கோணத்தில் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். ஆழ்ந்த யோசனைகள் என்பது வேறு, தொடர் யோசனைகள் என்பது வேறு. நீ தொடர்ந்து யோசித்து கொண்டே இருந்தால் நாட்கள் தான் நகருமே தவிர உன் பிரச்சனைகள் ஒரு முற்று பெறாது. எனவே புரிந்து கொள், உன் யோசனைகள் சரியா தவறா என்பதை நீயே தீர்மானித்துக்கொள். எதையும் யோசிக்காமல் செயல்படுத்தவும் தவறு.
அதிகமாக யோசித்துக் கொண்டே இருப்பதும் நிச்சயமாக தவறுதான். எனவே இனி எந்த காரியத்திற்காகவும் யோசித்தாலும் நீ யோசிப்பது சரியா என்பதை தீர்மானித்து கொண்டு யோசனைக்குள் செல். எதுவும் விளங்கவில்லை என்றால் எல்லாவற்றையும் இந்த சாய்பாபாவின் பாதத்தில் வைத்துவிட்டு எந்த யோசனையும் இன்றி நிம்மதியாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கான முடிவுகள் நான் எடுத்து தருகிறேன். உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. என் பாதத்தில் சரணாகதி அடைந்துவிடு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைப்பது நிச்சயம் கண்டிப்பாக நடக்கும். கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.